ഒരു ആളിം കൂത്യൻ ഉദിത്തൊഴുഗോ അവർക്ക് ഒരു ஒரு ஹஜ் செய்த நன்மை உண்டு என கூறுகின்றார் இது சரியானதா என்று ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது வானிலிருந்து வகை மூலம் இறக்கப்பட்ட அல்லாஹுடைய தூய்மையான தீனை அறிந்து உலத் தூய்மையோடு அதன்படி வாழ்ந்து முஸ்லிமாக மரணித்து சுவனம் செல்ல வேண்டும் என்றால் எந்த ஆலிமிடமிருந்து மார்க்கம் கற்பது என்ற தெளிவு கட்டாயமாக உங்களுக்கு தேவை இவ்வாறான ஆலிம்களை வெறும் ஆலிம் என்று அல்லாஹ் கூறாமல் அறிவிலே தடம் பதித்தவர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான் அதே போன்று நபி அவர்கள் கூறும்போது அல்லாவுடைய வேதத்தை பற்றி பிடித்தால் அவன் நேர்வழி அடைவான் அதனை கைவிட்டவன் வழிகட்டு விடுவான் என்று நபி அவர்கள் கூறினார்கள் ஆணையும் சகிஹான ஹதீசையும் கூறுவர் யார் என்பதை அறிந்து அவர்களிடமிருந்து நீங்கள் மார்க்கம் கற்றுக்கொள்ளுங்கள் யூடியூப் மூலமாகவும் இவ்வாறான தொடர்பாடல் மூலமாக இன்று நினைத்தவரெல்லாம் மார்க்கம் கூறும் வசதி இருப்பதால் அவர்களிடமிருந்து நீங்கள் மார்க்கம் கேட்பதே மிகப்பெரிய தவறாகும் ரமமானில் வஜூர் தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்திருந்து முஹாவும் தொழுதால் ஹஜ் உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என நாம் அறிந்த வரையில் நபியின் பெயரால் ஒரு போலியான செய்தி கூட கிடையாது போலியான செய்தி எப்படி இருக்கின்றது என்றால் ரமவான் என்ற வரையறை இல்லாமல் பொதுவாக இப்படி ஒரு செய்தி திருமதியிலே ஐநூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது இலக்கத்தில் காணப்படுகின்றது இதே செய்தி இன்னும் பல நூல்களிலும் இருக்கின்றது ஒரு சில சிறந்த அறிஞர்கள் கூட இது உண்மையான ஒரு ஹதீஸ் என்று நம்பிவிட்டார்கள் ஆனால் இது ஹதீஸே கிடையாது உண்மையான ஹதீஸிற்கு முரணான நபி அவர்கள் கூறவே இல்லாத விடயங்களை சேர்த்து சொல்லப்படுகின்ற செய்திதான் இது எனவே மறுக்கப்படக்கூடிய முன்கர் என்ற வகையைச் சேர்ந்த ஒரு செய்தியாக இது காணப்படுகின்றது ஹதீஸ் கிடையாது இந்த பலவீனமான செய்தியில் கூட இது ரமமானிலே இவ்வாறு செய்தால் கூலி கிடைக்கும் என்பது கிடையாது எப்படி இருக்கின்றது என்றால் வஜிர் தொழுகையை யார் ஜமாஅத்துடன் அத்துடன் தொழுது விட்டு பின்னர் அதே இடத்திலிருந்து அல்லஹாவே விக்கி செய்து கொண்டிருந்து விட்டு சூரியன் உதித்ததன் பிறகு இரண்டு ரெக்காட் யார் தொழுகின்றாரோ அவருக்கு ஹஜ் உம்ராவுடைய கூலி கிடைக்கும் என மிக பெரிதாக ஒரு செய்தி புகுத்தப்பட்டுள்ளது ஒரு சில அறிஞர்கள் பிரபல்யமான அறிஞர்கள் இது பலவீனமாக இருந்தாலும் பல அறிவிப்புகள் இருப்பதால் இதனை நம்பலாம் என கூறிவிட்டார்கள் ஆனால் உண்மையான ஹதீசிலே இல்லாத விடயம் சேர்த்து இந்த செய்தியிலே கூறப்பட்டிருப்பதை அவர்கள் கவனிக்கவில்லை அல்லது கவனம் செலுத்தவில்லை இந்த செய்தி முஸ்னத் அகமதிலே வரும்போது எப்படி இது முரண்பட்டு அமைகின்றது என்பதையும் பாருங்கள் நபியவர்கள் அவர்கள் தொழுகை தொடர்ந்து தொழுதாக ஹதீசிலே கிடையாது எனவேதான் அப்துல்லா உமர் ரவி போன்ற நபியை அச்சொட்டாக பின்பற்ற விரும்பிய விரும்பியோழர் என கூறும் அளவிற்கு நபி அவர்கள் பெரிதாக தொழுதை அந்த சஹாபி பார்க்கவில்லை துஹா என்பது சிறந்த தொழுகை சந்தேகம் கிடையாது ஆனால் நபி அவர்கள் அந்த தொழுகையை பேணி தொழவில்லை தொடர்ந்து தொழவில்லை எப்படியோ ஃபஜூ தொழுதுவிட்டு இருந்த இடத்திலேயே தொடர்ந்து இருந்துவிட்டு பொஹாவின் நேரமாகியதும் இரண்டு ரெக்கார்ட் தொழுது விட்டால் ஹஜும் நன்மை கிடைக்கும் என்றெல்லாம் நபி அவர்கள் கூறவில்லை நபி அவர்கள் அப்படி செயல்படவும் இல்லை நபி அவர்கள் எப்படி செயல்பட்டார்கள் என்ற ஹதீஸ் சஹை முஸ்லிமிலே இருக்கின்றது இவர்கள் சொல்லுகின்ற இந்த போலியான செய்தி அதற்கு துணையாக சஹை முஸ்லிமிலும் ஹதீஸ் இருக்கின்றது என்று மொட்டையாக கூறிவிடுகின்றார்கள் சகி முஸ்லிமில் உள்ள ஹதீஸ் என்னவென்றால் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டாவது இலக்கத்தில் தமிழ் மொழிபெயர்ப்பிலே பார்க்கலாம் நபி அலஹி சலாத்து அவர்கள் தொழுதால் அதே இடத்திலே சூரியன் நன்றாக ஒதிக்கும் வரைக்கும் அமர்ந்திருப்பார்கள் என்று மட்டும்தான் இருக்கின்றது அதன் பிறகு தொழுதார்கள் என்றும் அதற்கு ஹஜ் உடைய கூலி கிடைக்கும் என்று நபி அவர்கள் கூறவில்லை அப்படி நபியின் பெயரால் சொல்லப்படுவது இந்த உண்மையான ஹதீஸுக்கு முரணானதாகும் இதனை உண்மைப்படுத்துகின்ற இன்னுமொரு ஒரு ஹதீஸ் சகிள் புகாரியிலே இருக்கின்றது கூட்டுத் தொழுகை இது போன்ற தொழுகை பற்றிய பல்வேறு விடயங்களின் சிறப்பை கூறிய நபி அவர்கள் கடமையான தொழுகையை தொழுத இடத்திலேயே தொடர்ந்து ஒரு மனிதர் அமர்ந்திருந்தால் அந்த இடத்தை விட்டும் எழுந்து நகராத வரையில் அவருடைய உழு முறியாத வரையில் அவருக்காக வானவர்கள் யா அவ்வா அவரை மன்னித்திடுவாயாக அவர் மீது உன்னு உனது அருளை சொரிந்திடுவாயாக என்று வானவர்கள் பிரார்த்திப்பதாக இருக்கின்றது எனவே பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய இந்த தீனின் உயிரிலும் மேலான நபியுடைய வழிகாட்டல் கடமையான தொழுகையை தொழுத இடத்திலிருந்து முடியுமானவரை எந்த அளவு நாம் அமர்ந்திருக்கின்றோமோ எங்களுடைய ஒவ்வொரு முடியவில்லை என்றால் அது மிகச் சிறந்த ஒரு நற்காரியம் நபி அவர்கள் வஜில் சூரியன் நன்றாக உதிக்கும் வரைக்கும் அதே இடத்தில் அமர்ந்திருப்பார்கள் இதுவும் ஒரு நற்காரியம் ஆகும் எங்களுக்கு நன்மை கிடைத்துக் கொண்டே இருக்கும் அந்த நேரத்திலே நாம் செய்வோம் என்றால் இன்னும் மேலதிக கூலி கிடைக்கும் ஆனால் ஒரு ஹஜ் கிடைக்குமா அப்படி நபி அவர்கள் நபியின் பெயரால் அப்படி பதிவு செய்யப்பட்ட செய்திகள் உண்மையானவையா அனைத்திற்குமே இல்லை என்பதே பதிலாகும் இப்படி இருக்க ரமமானிலே இதனை செய்தால் ஹஜ் செய்த கூலி கிடைக்கும் என கூறுவது பலவீனமான செய்தி கூட நாம் அறிந்த வரையில் அப்படி கிடையாது